நீங்கள் சோற்று கற்றாழையை விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு இனி ஒரு 10 வருஷத்தில் வரும். இன்றைக்கெல்லாம் நீங்கள் கொடுத்தா கூட வாங்குறதில்ல. நான் தான் 30 வருஷமாக கஷ்டப்பட்டு இன்றைக்கி தான் சோற்று கற்றாழையை என்னுடைய அருமை என்னன்னு சொல்லி கொடுத்துட்டு வர்றோம். எல்லா இடத்துலையும் சொல்லி கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் நான் ஒரு 3 லட்சம் மக்களுக்கு மேலே இந்த செய்தியை கொடுத்துருக்குறேன். ஓகே, இந்த
எல்லார் கையிலயும் டீ இருக்குங்க சார்.
பரவாயில்ல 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 பரவாயில்ல. அதே மாதிரி இந்தியா முழுக்க இந்த கன்றுகளை வந்து ஒரு 3-4 லட்சங்களுக்கு மேலே அந்த கன்றுகளை நானே தேடி போய், இப்போ ஐயா இருக்காருன்னா அவர்கிட்ட போய், ஐயா ஒரு 10 செடி உங்கள் தோட்டத்தில் வச்சு கொடுங்க ஐயா, காலில் விழுந்து நான் கேட்குறேன், ஒரு 10 செடி உங்கள் தோட்டத்தில் வச்சுக்கோங்க, இதெல்லாம் என்னத்துங்க, இதெல்லாம் என்னத்துங்க அப்படிம்பாங்க. அப்படி நான் சொல்லி ஒவ்வொரு தோட்டத்துலையும் கொண்டு போய் 50 செடி, 100 செடி, 20 செடி அப்படியெல்லாம் கொடுத்து இன்றைக்கி ஒரு 3 லட்சம் கன்றுகளுக்கு மேலே தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டு வருது. அது ஒரு இன்னொரு 2 வருடத்தில் வந்துடும். ஏன்னா 24 மாதங்களுக்கு இது பயன்பட, 24 மாதங்கள் வரை இதை பயன்பட நிறைய பேர் தெரியாது. நீங்கள் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு தோட்டத்திலையும் மினிமம் அதிகபட்சமாக அல்லது குறைந்தபட்சமாக 100 செடிகளை வாங்கி நட்டு விடுங்க. இந்த வேலி ஓரங்களை நடுங்க, நடைபாதையில் நடுங்க, எங்கே வீணான இடங்கள் இருக்குதோ அங்கே நட்டு விடுங்க. இதுக்கு நீங்கள் நல்ல வேளாண்மை செய்யக்கூடிய எந்த இடத்தையுமே நீங்கள் வீணடிக்க வேண்டாம். இதுக்குன்னு எந்த பராமரிப்புமே பண்ண வேண்டாம். ஒரு சின்னதாக கடப்பாறையில் குழி போடுங்க. இந்த வேர் மட்டும் உள்ளே போகிற அளவுக்கு நீங்கள் சின்னதாக குச்சியிலையோ கடப்பாறையிலையோ குழி போடுங்க. இதை மட்டும் நல்லா நகர்த்தி உள்ளே போட்டுட்டு மண்ணை அணைச்சி விட்டுருங்க. ஓவர். நீங்கள் வாழ்க்கை முழுக்க அதை பற்றி கவனிக்கவே வேண்டாம், அது பாட்டுக்கு வந்துடும். இப்படி எந்த பராமரிப்பு மேலே சார் தண்ணி இல்லை சார், தண்ணியே வேண்டாம். சில பேர் இதை நான் வந்து வச்சேன்னு சொன்னாக்க நான் வேறு பயிர்களுக்கு விடக்கூடிய தண்ணி இது உறிஞ்சிக்குமா, ஒரு தவறான மதிப்பீடு இது மேலே இருக்குது. நான் தென்னந்தோப்பில் போடுறேன் சார், தென்னைக்கு தண்ணி கட்டுறேன், இது பூரா உறிஞ்சி எடுத்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த சோற்று கற்றாழை இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல பழக்கம் என்ன தெரியுங்களா? தனக்கு தேவையில்லாத ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே எடுத்துக்காது. தனக்கு தேவையான ஒரு எதையுமே வந்து வெளியும் விடாது. தனக்கு என்ன தண்ணி வேணுமோ அது மட்டும் எடுத்துக்கும். அதை விட இன்றைக்கி விவசாயிகளுக்காக சொல்கிறேன், இந்த எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கங்க. நான் விவசாயிகளுக்குன்னு அதிகமாக குறிப்பிட்றேன்னு சொன்னாக்கா அவர்கள் தான் அடுத்த முறை நம்ம மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலைமை. இந்த வேர் பகுதியில் பார்த்தீங்கன்னா கழுவி எடுத்துட்டாங்க. அதாவது வாஸ்குலார் அர்போரிஸ் மைக்கோரிசா என்று சொல்லக்கூடிய VAM என்கிற ஒரு பூஞ்சை காளான் இதில் பூரா படிஞ்சிருக்கும். ஓகே, இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த பூஞ்சை காளானுக்கும் இந்த சோற்று கற்றாழைக்கும் ஒரு இயற்கையான ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் இருக்குது.
இந்த பூஞ்சைக்காளான் என்ன செய்யும்னா, தான் வாழ்வதற்கான ஒரு வசிப்பிடம் வேணும், தான் வாழ்வதற்கான ஒரு உணவு தேவை. அதுக்காக இந்த சோற்று கற்றாழையோடு ஒப்பந்தம் போட்டுக்குது. நான் உனக்கு பக்கத்தில் இருக்க ஈரத்தை எல்லாம் எடுத்து உனக்கு கொடுக்குறேன், நீ எனக்கு வாழ்வதற்காக உன்னிடத்துல இருக்கிற சர்க்கரை சத்து, அந்த பாலிசாக்கரைடு என்று சொல்லக்கூடிய சர்க்கரை சத்து எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு காலம் முழுக்க இந்த சோற்று கற்றாழை வாழும் வரை அந்த மைக்கோரிசா என்கிற அந்த பூஞ்சைக்காளான் இதோடு வாழ்ந்துட்டுருக்கும். எப்பொழுது நீங்கள் சோற்று கற்றாழை பிடுங்கினாலும் அதனுடைய வேர் பகுதி ஈரமாகவே இருக்கும். ஓகேவா? அந்த வேம்பு தான் வந்து இந்த பகுதியில் வேறு ஏதாவது வேர் போகுது, நம்முடைய மாஞ்செடி அல்லது தென்னை மரத்தோட வேர் போகுதுன்னா வறட்சி காலத்தில் இது கொஞ்சமாக கூப்பிட்டு நான் கொஞ்சம் தண்ணி தர எடுத்துக்கிறியா, நான் கொஞ்சம் ஈரம் தர எடுத்துக்கிறியா, ஒரு கொடையான ஒரு தர்ம சிந்தனையோடு உள்ள இருக்க விஷயம். அது மட்டுமல்ல, தோப்புலலாம் சோற்றுக்கற்றாழை விளைச்சி வச்சிங்கன்னு சொன்னாக்க இரவு நேரங்களில் அதிகமான ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆக்சிஜன் ப்ரொவைடிங் பிளான்ட். நாசா ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்கிறான், உலகத்திலேயே ஒரு 10 பொருள்களை 10 பிளான்ட்டு தான் வந்து அதிகமான ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது. அதனுடைய முதலிடத்தில் இருக்கிறது சோற்றுக்கற்றாழை. இரவு நேரத்தில் CAM என்று சொல்லக்கூடிய, அது நெட்டில் பார்த்துக்குங்க, அந்த ஒரு மெக்கானிசம் அதிகமான கார்பன் டை ஆக்சைடை பூரா தன்னிடத்தில் இழுத்துட்டு எவ்வளவு அதிகமான ஆக்சிஜனை வெளியே கொடுக்கணுமோ அந்த வேலையை இரவு நேரத்தில் செய்து. அதனால ஜப்பானில் இது வந்து வாஸ்து பிளான்ட் பகல் பூரா எடுத்துக்கொண்டே வெளியே வச்சிருவான், நைட்டில் கொண்டாந்து தலையடிக்க தலைமேட்டில் வச்சுக்குவான். ஏன்னா அந்த இரவு அந்த ஹால் முழுக்க அந்த ரூம் முழுக்க அற்புதமான ஒரு ஆக்சிஜனை கொடுக்கும், ஒரு இயற்கையான ஆக்சிஜன் கொடுக்கும். நீ ஏசி வேண்டாம், ஏர் கூலர் வேண்டாம், அந்த அளவுக்கு சுத்தமான காற்றை தரக்கூடிய ஒரு சோற்றுக்கற்றாழை தான் இது. தலையெல்லாம் கட்டி விட்டுருப்பாங்க நிறைய இடங்கள்ல. இப்போல்லாம் அந்த பழக்கமெல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு இருக்கு இருக்கு.
இல்ல இருக்கு சார், எங்க வீட்டுல கூட கட்டியிருக்கேன் சார்.
அப்படியா? ரொம்ப மகிழ்ச்சி. எதுக்காக கட்டியிருக்கீங்கம்மா?
திருஷ்டிக்காக சொல்லுவாங்க சார். அப்புறம் நான் வீட்டுல கூட வளர்க்குறேன் சார், தொட்டியில வச்சு.
வெரி குட், வெரி குட். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இனி அப்படியா?
பாம்பெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க சார் இது இருந்தால்.
பூச்சி, அது விஷப்பூச்சி எல்லாம்.
ஓகே, நல்ல வேளை நீங்கள் அந்த செய்தி சொல்கிறீங்க. நிறைய பேர் சோத்துக்கத்தை இருந்தால் பாம்பு வந்துடும், வைக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல சார், விஷப்பூச்சி எல்லாம் வராதுங்க சார். நான் அதனால
அதனால் தொட்டியில் போடுவோம்.
ஓகே, இன்னொன்று என்னென்னா, இதில் பாம்பு மட்டும் இல்லை, எலி, அணில், பாம்பு போன்ற விஷயங்களுக்கு இதிலிருந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு காற்று, ஒரு எமிஷன் சொல்லுவாங்க, வெளிப்பட்டுட்டே இருக்கும்.
வச்சிருக்கோம்.
அந்த எமிஷன் அதுக்கு பிடிக்காது. பாம்பு என்னென்னா ஆக்சிடென்டலாக ஏதாவது விபத்தாக வந்து அதை போய் ஒழுங்கிற்காக போகும். ஆனால் பாம்பு இதில் குடியிருக்காது. போய் கொஞ்ச நேரத்தில் எப்படா நான் வெளியே வரலான்னு இருக்கும். ஏன்னா அதுலேருந்து வெளிப்படக்கூடிய ஒரு எமிஷன் சொல்லுவாங்க. அது என்னன்னு சொல்கிறது தமிழ்னு சொன்னான்னா ஒரு வெளிப்பட்டுட்டே இருக்கும்.
வெளியேற்றம் ஒன்று நின்றுட்டே இருக்கும். அதனால் என்னென்னா அதுக்கு பிடிக்காது. அதனால் தென்னை மரத்தை சுற்றி இது அணில் கரெக்டாக வைங்க, அணில் வந்து உள்ளே ஏறாது, எலிகள் உள்ளே ஏறாது அப்படி சொல்கிறோம். இந்த தலையில கட்டி விடுற விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் தோட்டத்து சாலை அங்கே ஒரு நான் சின்ன வயசுலேருந்தே கட்டி விட்டுருந்தாங்க. இதில் என்ன பண்ணுன்னா, அந்த சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத அந்த சின்ன கொசு ஒன்று இருக்கும், அது வந்து இதில் படிஞ்சுக்கும். எங்கள் தாத்தா என்ன செய்வார், அது ஒரு துணியை போட்டு அப்படியே உரி எடுத்து போயிடுவார், அதை கொண்டு வெளியே உதறிடுவார். இப்போ அந்த கொசு அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ இல்லை, இப்போ அந்த கொசு இல்லை.
பழமரங்களுக்கு அடியில் வச்சு விட்டோம்னா அந்த அணில் போவா கூட நிற்கும் இல்லைங்க.
இல்லை, அப்படி அல்ல, அது அது அவ்வளோ தூரம் ஈக்களை எல்லாம் உறிஞ்சி இதை வந்து பண்ணாது. அந்த ஒரே ஒரு விதமான கொசு கருப்பாக சின்னதாக இருக்கும். வீட்டு கொசு, வீட்டு கொசு கூட சொல்ல முடியாது. அந்த கொசு தான் இதில் போய். இதில் என்னென்னா, இது இவ்வளவு கசப்பான விஷயம், ஆனால் இதில் வந்து என்னென்னா சர்க்கரை சத்து மிகுந்தது. பாலிசாக்கரைடு, மோனோசாக்கரைடு என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் வந்து இதில் இருக்குது. இந்த ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜெல்லு வந்து பாலிசாக்கரைடு அப்படின்றக்கூடிய சர்க்கரை பொருளால் ஆனது. உலகத்தில் இவ்வளவு ஒரு கசப்பான பொருட்களில் இயற்கை எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயத்தை படைச்சிருக்கு பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி கட்டி விடும்போது ஒரு 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகளானால் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணலன்னு விட்டுரும். இனிமேல் நீங்கள் கட்டுறதாக இருந்தால் தயவுசெய்து இது மாதிரி நல்ல பெரிய செடியை 2 ஆண்டுகளுக்கு மேலே வளர்ந்துருக்கிற செடியை இந்த மாதிரி எடுத்துட்டு குறைஞ்சது ஒரு ஜான் அளவுக்கு அந்த வேரை விட்டுட்டு இது இப்படியெல்லாம் கட் பண்ணக்கூடாது. இந்த வேர் பகுதி இருக்கணும். குறிப்பாக இந்த மாதிரியான இதாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வேர் பகுதி விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு நைலான் கயிறு கட்டக்கூடாது, கம்பி கட்டக்கூடாது, நூல் கயிறில் தான் கட்டி கட்டணும். ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் கம்பி கட்டினீங்கன்னா இது அழிஞ்சு போயிடும். இரும்பே படக்கூடாது இதில். அப்படி ஒரு அற்புதமான ரொம்ப சென்சிட்டிவான பிளான்ட்டு இது. என்னுடைய அற்புதமான காதலி, ரொம்ப சென்சிட்டிவானவங்க. ஓகேவா? அதனால் அது மாதிரி நீங்கள் கட்டி விட்டீங்கன்னா என்ன நன்மை? எதுக்காக மேடம் சொல்கிறாங்க, ஏதாவது சில பேர் சொல்கிறாங்க திருஷ்டி வரான்னு சொல்லி. உண்மைதான், காற்று கருப்பு வரானால சொல்லுவாங்க. அப்படி இல்லை.
எங்கள் வீட்டில் நிறைய பாம்பெல்லாம் வரும் சார். அதுக்கு முன்னாடி காம்பவுண்டில் இது வச்சு பிறகு இப்போ வரதில்லை சார். நிறைய வீட்டுக்குள்ளே நிறையா வரும்.
சூப்பர், நல்ல ஃபீட்பேக், நல்ல ஃபீட்பேக்,
நாங்கள் யாரோ சொல்லி தான் வச்சோம். இது வச்சது பிறகு வரதில்லை எதுவும் விஷப்பூச்சி.
நல்ல விஷயம். விஷப்பூச்சிகள் மட்டும் இல்லைங்க, பொதுவாக இந்த நமக்கு தேவையற்ற அந்த மாதிரி தீமையானவங்கெல்லாம் கொஞ்சம் கடத்துரும். Okay please. இதில் ஒரு முக்கியமான சயின்ஸ் இருக்குது. இந்த சோற்றுக்கற்றாழை தொங்கிட்டு இருக்குது, இதன் வழியாக காற்று உள்ளே பாஸ் ஆகுது. இந்த காற்று பூராமே தூய்மை அடைந்து விடும். இந்த நச்சுக்கள் எல்லாமே முடிஞ்சு விடும். எப்படிப்பட்ட நச்சுக்கள்? வாகனத்திலிருந்து வரக்கூடிய அந்த மோனோ ஆக்சைடு மாதிரி, கார்பன் டை ஆக்சைடு மாதிரி அத்தனை மோசமான காற்றுகளை கூட இது வந்து தூய்மைப்படுத்தி கொடுத்துரும்.
ஆக மாசுக்கட்டுப்பாடு வாரியத்தில் போய் நான் தாய் காலால் கெஞ்சிட்டேன், இது எல்லா இடத்துலையும் வளர்த்துங்க, கவர்மெண்ட் பில்டிங்லாம் போடுங்க, ஸ்கூலில் வளர்த்துங்க, எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அவங்க சில காரணங்கள் சொல்கிறாங்க, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, இதே மாதிரி அப்போ நம்ம வீட்டுகளில் என்ன செய்யலான்னா, இதை நீங்கள் கட்டி தொங்க விட்றீங்களே இல்லையோ, ஒரு சாதாரண தொட்டியில் வச்சு நிறைய வீட்டில் வச்சுருப்பாங்க, கொஞ்சம் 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 தாய் செடி கன்றுகள்லாம் அப்படியே போட்டு இருக்கும். அது ஒரு பெரிய பாவம். தாய் செடி வளர்ந்த உடனே கன்றுகள் வளர்ந்து இந்த மாதிரி இவ்வளவு சைஸு கன்றுகள் வந்த உடனே இந்த கன்றுகளை அப்புறப்படுத்தி வேறு இடத்துல நம்ம பயிரிட செய்யணும், இல்லை வேறு தொட்டிக்கு பண்ணலாம். இதே அதிகமாக வந்துருச்சுன்னா தாய் செடியும் குட்டிகளும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த இடத்துல அந்த சின்ன இருக்கக்கூடிய தொட்டியில் அல்ல சின்ன பகுதியில் அதுக்கு தேவையான உணவு கிடைக்காது. எல்லாருமே என்னாகும், 4 பேர் இருக்கிற ரூமில் 40 பேர் இருந்தால் எப்படி கிடைக்கும், அது மாதிரி ஆகிடும். ஓகேவா? இப்போ அந்த வழியாக போகக்கூடிய காற்றுகளை எல்லாமே தூய்மைப்படுத்திக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், எவ்வளவு மோசமான நச்சுக்காற்றாக இருந்தாலும் சரி, விஞ்ஞானத்தில் சொல்கிறாங்க ஃபார்மால்டிஹைட்லேருந்து மோனோ ஆக்சைடு, கார்பன் டை ஆக்சைடு, இது மாதிரி என்னெல்லாம் நச்சுக்காற்றுகள் இருக்கிறதோ, வாகனத்திலிருந்து வரக்கூடிய புகையை கூட அதை கூட தூய்மைப்படுத்தி நம்ம அந்த இடத்துல வந்து தீய காற்றுகள் நம்மளை தாக்காமல் இருக்க காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உயரிய தெய்வீக பிளான்ட் இந்த சோற்றுக்கற்றாழை. இந்த ஒரு பிரயோஜனத்துக்காக கூட நீங்கள் வைக்கலாம், இந்த ஒரு நன்மையை கருதி கூட நீங்கள் சுற்று வட்டாரத்தில் வைக்கலாம். அதனால் ஒவ்வொரு வீடு தோறும் இந்த சோற்று கற்றாழை இந்த செடி இருக்க வேணுங்கிற அவசியம் வந்து இப்போ ஒவ்வொன்றா புரிஞ்சுட்டு வர்றீங்க. ஓகேவா?